வணக்கம் மக்களே. தமிழ்நாட்டுல மும்மொழி கொள்கை ஏற்கப்படாதது சரியா இல்ல சதியா இல்ல அரசியல் உள்நோக்கம் இருக்கா அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், தமிழ்நாட்டுல ஒரு சேர அனைத்து கட்சிகளுமே, பாஜகவை தவிர அனைத்து கட்சிகளுமே இந்த மாதிரி மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பு தான் தெரிவிக்கிறாங்க. இருமொழி கொள்கைக்கு தான் வந்து வரவேற்பு தராங்க. இருமொழி கொள்கை தான் கண்டினியூ ஆகணும்னு சொல்றாங்க. இதுக்கு காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அதுக்கு முன்னாடி இந்த மும்மொழி கொள்கையை பத்தின பிரச்சனை 2025ல திரும்ப புதுசா முளைச்சதுக்கு காரணம் என்ன அப்படிங்கறத பார்த்துப்போம். இதுக்கான காரணம் வந்து ஃபர்ஸ்ட் 3 திட்டத்தை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். SSAன்னு ஒரு திட்டம், சர்வ சிக்ஷா அபியான் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை பத்தியும், அடுத்தது NEP 2020 தேசிய கல்விக் கொள்கை 2020 இதை பத்தியும், PM Shri அப்படிங்கிற 2022ல வந்த திட்டத்தை பத்தி தான் தெரிஞ்சிருக்கணும். இதுதான் இப்போ நம்ம பேசு பொருளா இருக்கிற இந்த மும்மொழி கொள்கை, அதாவது ஹிந்தி இம்போசிஷன், இதை பத்தி இருக்கிற பிரச்சனைகளுக்கு காரணமானது என்னன்றது ஃபர்ஸ்ட் பார்ப்போம். SSAங்கிற திட்டம் 2000லே தொடங்கிட்டாங்க. அது 2018ல இருந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு பர்டிகுலர் நிதி அப்படிங்கிறது பள்ளிகள் மேம்பாட்டுக்காக ஒதுக்கிறதா முடிவு பண்ணாங்க. அதாவது 4000 கோடி அப்படிங்கிறது வந்து தமிழகத்துக்கு வருஷா வருஷம் 2018ல இருந்து ஒதுக்குறதா முடிவு பண்ணாங்க. அந்த மணி ஒதுக்கிட்டு இருந்தாங்க. அந்த மணி ஒதுக்கல்ல இப்போ வந்து தடை பண்ணியிருக்காங்க. அதாவது லாஸ்ட் இயர்ல இருந்து லாஸ்ட் இயர் எண்டு கடைசி பாகம் அப்படிங்கிறது சென்ட் பண்ணல. இதனால இப்போ தமிழ்நாட்டுக்கு அவங்க தர வேண்டியது, அதாவது மத்திய அரசு தர வேண்டிய பணம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா 2152 கோடி அப்படிங்கறத சொல்றாங்க. இந்த 2152 கோடி தர சொல்லி தமிழகம் கேட்டிருக்கு. ஆனா இந்த 2152 கோடி தரணும் அப்படின்னா நீங்க இந்த மும்மொழி கொள்கையை அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. மும்மொழி கொள்கையை அக்செப்ட் பண்ணிக்கணுமா? நம்ம தான் 2020ல வரும்போதே அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டோம்னு சொன்னோமே, அதுக்கப்புறம் எதுக்கு மும்மொழி கொள்கையை அக்செப்ட் பண்ணிக்கணும் திரும்ப வற்புறுத்துறாங்க அப்படிங்கிற கொஸ்டின் நமக்கு இருக்கும். அதாவது இது வந்து மும்மொழி கொள்கை வர்றதுக்கு காரணம் PM Shri அப்படிங்கிற ஒரு திட்டம் தான் காரணம். அதாவது இந்த திட்டத்து மூலம் 14,500 ஸ்கூல் ஆல் ஓவர் இந்தியா வந்து மேம்படுத்த போறாங்க. அதாவது ஆல்ரெடி ஃபேமஸா இருக்கிற ஸ்கூல்ஸை எடுத்து, கவர்மெண்ட் ஸ்கூல்ஸை எடுத்து அதை இன்னும் மேம்படுத்துறது தான் இந்த திட்டத்தோட திட்டம். ஸோ இந்த திட்டத்துல என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த ஸ்கூல்ஸ் எல்லாமே எதை ஃபாலோ பண்ணணும்னு பாத்தீங்கன்னா 2020ல வந்துச்சுல்ல தேசிய கல்விக் கொள்கை, அதை ஃபாலோ பண்ணும் அப்படிங்கறத சொல்லிட்டாங்க. ஸோ அதை ஃபாலோ பண்ணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். 2022ல வந்த இந்த திட்டத்துல MOUல தமிழ்நாடு சைன் பண்ற அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க அப்படின்னு தான் மத்திய அரசோட வாதமா இருக்கு. சைன் பண்றேன்னு சொன்னதுக்கு அப்புறமும் நாங்க 9 தடவை ரிமைண்டர் கொடுத்ததுக்கு அப்புறம், அதாவது கடிதம் மூலம் வலியுறுத்தினதுக்கு அப்புறமும் தமிழகம் இன்னும் சைன் பண்ணாம இருக்கு. அதனாலதான் இந்த திட்டத்துல SSA 2018ல வந்த திட்டத்து மூலம் கொடுக்கிற பணத்தை தடுத்து வச்சிருக்கோம். அதாவது இப்போ நீங்க இதுல சைன் பண்ணீங்கன்னா, PM Shri திட்டத்துல சைன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த பணம் கிடைக்கும் அப்படிங்கறத சொல்றாங்க. இந்த PM Shri திட்டத்து மூலமா என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா மும்மொழி கொள்கை அப்படிங்கிறது வந்துரும். அதாவது 2020ல வந்துச்சுல அந்த கொள்கை அப்படிங்கிறது உள்ள திணிக்கப்படும் அப்படிங்கிறதுனால தமிழக அரசு நாங்க ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட்ல ஒத்துக்குவோம்னு சொன்னீங்க, இப்ப ஏன் ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கறத மத்திய அரசோட வாதமாவே இருக்கு. ஃபர்ஸ்ட்ல ஒத்துக்குவோம்னு நாங்க சொல்லவே கிடையாது. நாங்க வந்து குழு அமைச்சு அதை ஆராய்ந்து அதுல இருக்க பிரச்சனைகளை கலைந்து அதுக்கப்புறம் முடிவெடுப்போம் அப்படின்னு தான் சொன்னோம். அதுல இருக்கிற பிரச்சனையே இந்த மும்மொழி கொள்கை தான். அதனால நாங்க அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டோம் அப்படிங்கறத சொல்றாங்க. இந்த மும்மொழி கொள்கையெல்லாம் CBSE இந்த மாதிரியான ஸ்கூல்ஸ் எல்லாம் இருக்கு, அவங்க எல்லாம் அந்த மாணவர்கள்லாம் மேம்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. நீங்க ஏன் இதை வந்து அதர் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்க்கு வர்றதுக்கு விடாம தடுக்கிறீங்க, இதுல அரசியல் இருக்கு அப்படிங்கிற மாதிரி மத்திய அமைச்சர் சொல்றாரு. பட் ஆனா இதுல இருக்கிற அரசியல் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஏதாவது ஒரு விதத்துல தமிழ்நாட்டுக்குள்ள மூணாவது மொழியை கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான். சோ இந்த PM Shri திட்டத்துல மேம்படுத்துற பள்ளிகளை மேம்படுத்துறதுக்காக ஒரு பர்டிகுலர் மணி அப்படிங்கிறது ஒதுக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மணி அப்படிங்கிறது ஒதுக்கப்படுறதுக்கு அந்த திட்டத்தை நம்ம அக்செப்ட் பண்ணணும், அந்த திட்டத்தை MOU sign பண்ணும் அப்படிங்கிற பட்சத்துல ஆப்வியஸா நம்ம என்னத்தை ஒத்துக்கணும், இந்த தேசிய கல்விக் கொள்கை 2020 நம்ம ஒத்துக்கணும். அந்த தேசிய கல்விக் கொள்கை அப்படிங்கிறது 5+3+3+4 அப்படிங்கிற மெத்தட்ல இருக்கும். ஆனா நாம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறது இருமொழி கொள்கை 10+2 அப்படிங்கிற திட்டம். சோ இந்த கொள்கைகளை பத்தி அதுக்கு ஆல்ரெடி நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன், அதை பத்தி உங்களுக்கு தெரியும். இப்ப நாம பார்க்க போறது இந்த விஷயத்தை ஏன் தமிழ்நாடு அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்குது அப்படிங்கிறது தான். மூணாவது மொழி அப்படிங்கிறது ஒரு தேவையா அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல இருக்கு. அதாவது இப்போதைக்கு ஒரு மொழி தெரிஞ்சிருந்தாவே போதும், பல மொழிகள்ல பேசலாம் அப்படிங்கிற திட்டங்கள்லாம் வந்துருச்சு. அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள்கிட்ட ஒரு ஸ்மார்ட் போன் இருந்து அதுல இன்டர்நெட் கனெக்ஷன் இருந்தா உங்களுக்கு தெரிஞ்ச மொழியில பேசி அடுத்தவங்களை அவங்களுக்கு தெரிஞ்ச மொழியில கேட்க வைக்க முடியுங்கிற ஆப்ஷன் இருக்கும் பட்சத்துல மூணாவது மொழின்னு ஒன்ன கொடுத்து ஏன் மாணவர்களை வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணணும், மாணவர்களை ஏன் வந்து பேர்டன் அதிகப்படுத்தணும் அப்படிங்கறத தமிழ்நாடோட வாதமா இருக்கு. அதாவது ஃபர்ஸ்ட் 5 வருஷத்துல அவங்க எண் அண்ட் எழுத்து அறிவு பெறுவாங்க இந்த 3 மொழிகள்ல அப்படிங்கிறத சொல்றாங்க. அந்த 3 மொழிகள்ல ஒண்ணு அவங்களோட தாய்மொழி, இப்ப தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ் இருக்குன்னு வைங்க. ரெண்டாவது வந்து காமன் லாங்குவேஜ் இங்கிலீஷ் இருக்குன்னு வைங்க. மூணாவது மொழியா கொடுக்க போற மொழி எந்த மொழியை வேணாலும் தேர்ந்தெடுத்துக்கலாம் அப்படிங்கிறத சொல்றாங்க. எந்த மொழியை வேணா தேர்ந்தெடுத்துக்கலாம்னா எந்த மொழியில அதிக வல்லுநர்கள் இருக்காங்க, அதிக இலக்கண இலக்கியங்கள் இருக்கு அப்படிங்கிறத பார்த்து நம்ம தேர்ந்தெடுக்கணும். அது மட்டும் இல்லாம அந்த மொழிகள்ல அந்த மொழிகளை டீச் பண்றதுக்கு ஆசிரியர்கள் இருக்கணும். அது முதல்ல நம்ம பார்க்கணும். அந்த மாதிரி இருக்கும்போது ஆப்வியஸா மூணாவதா அதிகப்படியான ஆசிரியர்கள் கொண்ட அதிகப்படியான வேலை வாய்ப்பு தேவைப்படுகிறவங்கன்னு வந்து பார்க்கும்போது ஹிந்தி அப்படிங்கிறது உள்ள வந்துடும். ஆப்வியஸா ஹிந்தி பேசும் மக்களை தான் நம்ம அங்க அசைன் பண்ண முடியும் அப்படிங்கறத சொல்றாங்க. இப்ப இருக்கிற CBSE ஸ்கூல்லயே கூட தமிழ் பேசுறவங்களே இல்ல, அதாவது தமிழ் ஆசிரியர்களே இல்ல அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள்லாம் கூட முன்னாடி எழுந்தது நமக்கு தெரியும். சோ இந்த மாதிரி ஒரு பர்டிகுலர் டைம்ல தமிழ் மொத்தமா அழிக்கிறதுக்காக தான் இந்த மூணாவது மொழி அப்படிங்கிறது கொண்டு வராங்க அப்படின்றது சொல்றாங்க இந்த தமிழக சார்பில். அது மட்டும் இல்லாம நீங்க யோசிச்சு பாருங்க, இப்ப நம்ம இங்க இருக்கிற 4 ஸ்டேட்டை தவிர மேல போனாவே எல்லாருக்கும் ஹிந்தி தெரியும் அப்படிங்கறத நாம நினைச்சு எல்லாமே ஹிந்தி ஸ்டேட்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஆனா ஒரிஜினலா 9 9 ஸ்டேட் தான் ஹிந்தி பேசுற ஸ்டேட்டு. ஆனா நமக்கு என்ன தெரியும், எல்லாமே ஹிந்தி பேசுற ஸ்டேட். எதனால நம்ம சொல்றோம், எல்லாருமே மும்மொழி கொள்கையை அக்செப்ட் பண்ணி ஹிந்தியை கத்துக்கிட்டாங்க. இப்ப ஹிந்தி அப்படிங்கிற ஒரு லாங்குவேஜ் தெரிஞ்சாதான் எனக்கு வேலை வாய்ப்பா அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஐடி வேலையா இருக்கட்டும் இல்ல அதர் வேலையா இருக்கட்டும், ஹிந்தி அப்படிங்கிறது தேவை அப்படிங்கிறது இல்லையே. உள்ள போனா என்ன லாங்குவேஜ் தேவைப்படுதோ ஒரு மாசத்துல கத்துக்க போறோம். புதுசா ஒரு லாங்குவேஜ் தேவைப்பட்டா ஒரு மாசத்துல கத்துக்க போறோம். அதை ஏன் சின்ன குழந்தைகள்ல போட்டு பிரஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் தமிழகத்தோட வாதமா இருக்கு. இது வந்து குறைஞ்சபட்சமா 2000 ஸ்கூல்கள்ல இருக்கிறதுக்கும் இப்ப இருக்கிற 37,000 ஸ்கூல்களுக்கு கொண்டு வர்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அதனாலதான் 2020 மும்மொழி கொள்கை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் 37,000 பிளஸ் இருக்கு தமிழ்நாட்டுல. 37,000 பிளஸ் ஸ்கூல்ல நீங்க வந்து மும்மொழி கொண்டு வரணும்னா அத்தனை ஆசிரியர்கள் வேணும். அது மட்டும் இல்லாம இபிஎஸ்சி அதர் ஸ்கூல்ஸ் நம்ம சொல்றதோட கவுண்ட் பாத்தீங்கன்னா 2000 to 2500, மிஞ்சி மிஞ்சி போனா இன்னும் எவ்வளவு ஸ்கூல்ஸ் உருவானாலுமே 5000 ஸ்கூல்ஸை தாண்டாது. 5000 ஸ்கூல்ஸ்ல ஃபாலோ பண்றத 37,000 ஸ்கூல்ஸ் பிளஸ்ல ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்றது ஏற்க மாட்டோம்னு 2020 சொன்னதை இப்போ இந்தியா ஃபுல்லாவே 14,500 ஸ்கூல்ன்றப்போ தமிழ்நாட்டுல சூஸ் பண்ணப்படுற ஸ்கூல்ஸ்ல இதை திணிக்கும் போது ஆப்வியஸா அடுத்தடுத்து அப்படியே திணிக்கப்படும். இந்த மூணாவது லாங்குவேஜ்ங்கிறது எனக்கு தேவையே இல்லை, ரெண்டு லாங்குவேஜே போதும் அப்படிங்கறது தான் தமிழகத்தோட குறிக்கோளாவே இருக்கு. இப்போ இளநீ பதனி அப்படின்னு சாப்பிட்டுட்டு இருந்த நமக்கு மூணாவதா ஒண்ணு பெப்சி கோக்குன்னு வந்ததுக்கு அப்புறம் இந்த இளநீ பதனியில நம்ம சாப்பிடறதே கிடையாது. இளநீ பதனியை விட்டுட்டு பெப்சி கோக்குக்கு போயிடுறோம். அதுக்கு காரணம் என்னன்னு பாருங்க. சோ இது வந்து விலை அதிகமா இருக்கு, அது விலை கம்மியா இருக்கு அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அதுக்கு மூவ் ஆகணும். அதுவே விடுங்க, இப்ப என்னோட எக்ஸாம்பிளே எடுத்துக்கோ. இப்ப இந்தியா ஃபுல்லா ஹிந்தி பேசுறாங்க. இப்ப மும்மொழி கொள்கை நான் படிக்கும் போது வந்திருந்து, நான் ஹிந்தி ஒரு வேளை படிச்சிருந்து, இப்போ இந்தியா ஃபுல்லா அதிகமா பேசுற மொழி வந்து ஹிந்தி அப்படின்றது நமக்கு தெரியும், அதிகமா பேசுற மொழி. அப்ப அவங்களுக்கு தான் ரீச் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நானே ஹிந்தியில வீடியோ போட ஆரம்பிச்சிருக்கலாம்ல. அப்ப தமிழ் என்கிட்ட எங்க இருக்கும்? அப்ப ஹிந்தி தானே அதிகமா பேசும்போது தமிழ் அழிஞ்சிருமா இல்லையாதா? இப்ப இங்கிலீஷ் அதிகமா பயன்படுத்தி பயன்படுத்தி தமிழ் மீடியத்துல படிச்ச என்னாலேயே தமிழ்ல வந்து சரியா பேச முடியல அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் பண்ணும்போது இன்னொரு லாங்குவேஜையும் நான் சேர்த்து படிச்சு அந்த லாங்குவேஜ் இந்த லாங்குவேஜ் எல்லாத்தையும் கன்ஃபியூஸ் பண்ணி கடைசியா தமிழ் அப்படிங்கறது எங்க போய் நிறுத்துவோம் அப்படிங்கிறதே தெரியல. சோ அதனாலதான் தமிழ் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கணும், ரெண்டே லாங்குவேஜ் தான் இருக்கணும் அப்படிங்கிறதுல தமிழ்நாடு குறிக்கோளா இருக்கு. மூணாவது லாங்குவேஜ் நீங்க லேர்ன் பண்றதுக்கு எப்பயுமே தடையா இருக்குல்ல, நீங்க லேர்ன் பண்ணிக்கலாம். ஹையர் ஸ்டடிஸ் போயிட்டு அதுக்கு மேல லேர்ன் பண்ணிக்கோங்க. ஒரு லாங்குவேஜ் லேர்ன் பண்றதுக்கு மிஞ்சி மிஞ்சி போனா 3 மாசம் தானே ஆகும். அது ஏன் பள்ளிக்கூடத்துல 5 வருஷத்தை கொடுத்து அவங்களை திணிக்கணும் அப்படிங்கறதான் ஒரு கேள்வி. இல்ல அந்த 5 வருஷத்துலயே நீங்க படிக்க வைக்கணும் அப்படின்னா நீங்க ஹிந்தி கத்திருந்தா, நீங்க பேரண்ட்ஸா ஹிந்தி கத்திருந்தீங்கன்னா நீங்க அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, அந்த 5 வருஷத்துல அவங்க கத்துக்கிட்டோம். இல்லைன்னா நிறைய பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்கு அதை கத்துக்கிறதுக்கு, அந்த பிளாட்ஃபார்மை யூஸ் பண்ணி அவங்கள படிக்க வைங்க. அதை ஏன் அனைத்து அரசு பள்ளிகளிலும் கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கறதுதான் ஒரு கொஸ்டின். இப்ப பாத்தீங்கன்னா நீங்களே அதை தான் சொல்லுவீங்க, அரசியல்வாதிகளோட பசங்களா இருக்கட்டும், இல்ல ஆக்டர்ஸோட பசங்களாகட்டும், அவங்க எல்லாம் சிபிஎஸ்சில தான் படிக்கிறாங்க, 3 மொழி கொள்கை தான் படிக்கிறாங்க. அதை ஏன் என் பையன் படிக்கக்கூடாது, கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற என் பையன் படிக்கக்கூடாதுன்னு நீங்க யோசிப்பீங்க. ஆனா அதை ஏன் நீங்க திணிக்கணும் அவங்களுக்கு? நம்மளோட தாய்மொழியை கத்துக்கிறோமா, அது கூட இங்கிலீஷ் கத்துக்கிறோமா, அது போதாதா? இங்கிலீஷ்ல இருந்து எந்த லாங்குவேஜ்ல வேணாலும் டிரான்ஸ்லேட் பண்ணலாம் அப்படிங்கிற சுச்சுவேஷன் இருக்கும்போது இந்த 2 லாங்குவேஜ் அப்படிங்கிறது போதுங்கிறது தான் தமிழகத்தோட வாதம். அதுதான் என்னோட கருத்தும் கூட. இதுல எந்த சதியும் இல்லை. அதாவது அரசியல்வாதிகளோட சதி அப்படிங்கிற மாதிரி தான் மக்களே திங்க் பண்ற அளவுக்கு மோட்டிவேட் பண்றாங்களே தவிர, பட் ஒரிஜினல் என்னன்னா நமக்கு மூணாவது மொழி அப்படிங்கிறது தேவையில்லை. அந்த மூணாவது மொழியா தமிழ்நாட்டுக்குள்ள நாம அக்செப்ட் பண்ணி வந்துச்சுன்னா ஹிந்தி தான் அதிகமா வரும். அந்த ஹிந்தி வந்து தமிழை கொஞ்சம் கொஞ்சமா அழிச்சிரும். அதாவது தமிழர்களுக்கான வேலைகளும் அழிஞ்சிரும், அதே சமயத்துல தமிழ் அப்படிங்கிறதும் அழிஞ்சிரும் அப்படிங்கிறது உண்மைதான். அதாவது ஒரு லாங்குவேஜ் அழியுதா அழியாம இருக்காங்கிறது மும்மொழி கொள்கை இருக்கிற அந்த ஸ்டேட்ஸ் எல்லாம் பார்க்கலாமே, இன்னும் ஒரு 10 வருஷம் கழிச்சு பார்க்கலாமே ஒரு லாங்குவேஜ் அழியுதா இல்லையான்னு. ஒரே நாடு ஒரே தேர்தல்னு சொல்ற மாதிரி ஒரே நாடு ஒரே லாங்குவேஜ் அப்படிங்கறத கொண்டு வராங்களா இல்லையான்னு பாருங்க. இப்ப எதிர்கட்சியும் எதிர்க்கிறாங்க, இந்த திட்டத்தை எதிர்க்கிறாங்க. அப்ப தமிழகத்தோட புரிதல் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது இல்ல. இப்ப மத்திய அரசு பண்றது எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நீங்க ரேஷன் கடையில ரெகுலரா சர்க்கரை வாங்கிட்டு இருக்கீங்க. திடீர்னு ஒரு நாள் இந்த கிரைண்டரை நீங்க வாங்குனீங்கன்னா தான் உங்களுக்கு இந்த சர்க்கரையை ரெகுலரா கொடுப்போம் அப்படின்னு சொல்றாங்கன்னா நீங்க எப்படி ஃபீல் பண்ணுவீங்க? அந்த கிரைண்டர் வாங்குறதுக்கு உங்கள்ட்ட காசு இருக்கணும்ல, அந்த கிரைண்டர் உங்களுக்கு பிடிச்சிருக்கணும்ல, அந்த பர்டிகுலர் திங் உங்களுக்கு பிடிச்சிருந்தா தானே அதை வாங்குவீங்க. அது சம்பந்தமே இல்லாத ஒரு பொருளை கொடுத்து அந்த பொருளை வாங்கினாதான் உங்களுக்கு ரெகுலரா போடுற சர்க்கரை கிடைக்கும் அப்படின்னா என்ன அர்த்தம்? சர்க்கரை ரொம்ப காலமா போட்டுட்டு இருக்காங்க, அந்த சர்க்கரை போடுறதை நிறுத்துவேன் இந்த பொருளை வாங்கலைன்னா அப்படின்னு ஒரு பொருளை கொண்டு வந்து வைக்கும் போது நீங்க என்ன மனநிலையில ஃபீல் பண்ணுவீங்க? அதுதான் தமிழ்நாடு ஃபீல் பண்ணுது. மும்மொழி கொள்கை தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தேவையில்லை. மூணாவது மொழி உங்களுக்கு வேணுமா, 5 மொழி வேணுமா, 10 மொழி வேணுமா, லேர்ன் பண்ணிக்கங்க. அதுக்கு நிறைய வழிகள் இருக்கு, அந்த வழியில லேர்ன் பண்ணிக்கங்க. மூணாவது மொழி அரசு பள்ளிகளில் கொண்டு வந்தா அது வந்து தமிழை அழிக்கும். இதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. உங்களுக்கு மாற்று கருத்து இருந்ததுன்னா உட்கார்ந்து அமைதியா யோசிங்க. இந்த மாதிரி சேஞ்சஸ் எவ்வளவோ நடந்திருக்கு. இங்க வர்ற வேலையாட்கள்ல இருந்து, இங்க வர்ற பானிபூரியில இருந்து, இங்க வர்ற எல்லா விஷயத்திலையும் அதுக்கு நம்ம அடாப்ட் ஆக ஆரம்பிச்சிட்டோம்னா அதை தான் நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவோமே தவிர நம்மளோட ஒரிஜினாலிட்டி எல்லாத்தையுமே இழந்துருவோம். ஒரிஜினாலிட்டி ஆல்ரெடி நிறைய இழந்துகிட்டு இருக்கோம். திரும்ப அதை இழக்கக்கூடாது அப்படின்னா இருமொழி கொள்கை இருந்தா போதும். நானே இன்னொரு மாநிலத்துக்கு போறேன்னா அந்த மாநிலத்தோட லாங்குவேஜ் கத்துக்கிட்டு அந்த மாநிலத்தில் இருக்க லாங்குவேஜுக்கு ஒரு மதிப்பு கொடுத்து அதுக்கேத்தாப்புல நடந்துக்கணும். ஏன்னா நம்ம அங்க பிழைக்க போயிருக்கோம். அங்க போயிட்டு காமனான லாங்குவேஜ் அது ஏன் உங்களுக்கு தெரியல அந்த மாதிரியான கொஸ்டின்லாம் வரக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. இருமொழி கொள்கை அப்படிங்கிறது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல சரி அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. Love you all, thank you.